ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்குமே வாழ்க்கையில் ஏற்றம் தரும் மாதமாக அமையப்போகுது. அதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கோம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த மாதத்தில் சுபமுகூர்த்த தினங்கள் வருது, அதை பார்த்துருவோம். ஏன்னா நீங்கள் இந்த மாதம் வந்து இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், காது குத்தாக இருக்கலாம், புதுமனை புகுலாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் சுபமுகூர்த்த தினங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. அதனால் நான் அந்த இந்த மாதம் சுப முகூர்த்த தினங்களை வந்து நம்ம சொல்கிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி, அதாவது வைகாசி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் ஜூன் ஒம்பது வைகாசி இருபத்தி எட்டு திங்கட்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் பன்னெண்டு வைகாசி முப்பது புதன்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ரெண்டு தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்குது. மே இருபத்தாறு வைகாசி பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் ரெண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை. இது ரெண்டுமே தேய்பிறை முகூர்த்தம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய் சுப நிகழ்ச்சிகள் பண்ணும்பொழுது வளர்பிறை முகூர்த்தத்தில் பண்ணுங்கள், அது சிறப்பு. சரிங்களா? இல்லை சாமி நாள் பத்தலை தள்ளி போ, எனக்கு அந்த நாளில் வைக்கிற மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திங்க. இருந்தாலும் சித்தர்கள் சொன்னது வளர்பிறை முகூர்த்தமே சிறந்தது. சரிங்களா? அப்படி இருக்கையில் நம்ம இந்த வைகாசி மாதத்தில் நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய ராசி துலா ராசி. பொதுவாக துலா ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. தான் உண்டு தான் போல பொண்ணு போயிடுவாங்க. அதே போல் எந்த ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் அந்த இடத்துக்கு போகவே மாட்டாங்க. அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எந்த இடத்துலையும் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க அதுலேருந்து எஸ்கேப் ஆகுது அவங்க வந்து அந்த பிரச்சனை மாட்டிக்க மாட்டாங்க. அதே போல் அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா அந்த பேச்சில் நீங்கள் மயங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு அன்பு கலந்த பேச்சாக இருக்கும். பெண்கள்கிட்ட அது ஆதரவு அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. பெண்கள் ஆதரவு அதிகம் உண்டு தான் துளாராசி அன்பர்கள். ஏன்னா ராசி சுக்கிரன் வரவால அந்த இனிமையான பேச்சுக்கு பல பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக நண்பராயிருவாங்க. அத்தகைய திறமையை கொண்டவங்க துளாராசி அன்புகள். நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, அதிகமாக தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? அத்தகைய துளாராசி அன்புகளுக்கு அந்த கோள்களின் சாரம் பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி அதான் முக்கியம் ஃபஸ்ட்டு. இந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கார், புதன் ப்ளஸ் சுக்கிரன். அப்போது மேக்சிமம் இந்த துளாராசி அன்புகளுக்கு லவ் மேரேஜ் நடப்பதற்கு அதீத வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதம் உண்டு. சரிங்களா? யார் யார் துளாராசி ஆண் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணை தேடி போயிடுவாங்க, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணை தேடி போயிடுவாங்க. அப்போ அதிகமாக விருப்ப திருமணம். என்ன சாமி விருப்ப தேடி போயிடா லவ் மேரேஜ்னா ரிஜிஸ்டர் மேரேஜா அப்படிலாம் இல்லை. சிலவங்களுக்கு லவ் மேரேஜாக இருக்கும், சிலவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அரேஞ்ச் பண்ணி லவ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி பண்ணுவாங்க, சிலவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி அப்புறம் லவ் பண்ணுவாங்க. அதனால் விருப்ப திருமணங்கள் அதிகம் நடைபெறுவதற்கு அதீத வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம். அதுலேயும் ஏழாம் பாவத்தில் சுக்கிரனோட புதன் பகவான் இருக்கிறார். சரிங்களா? அப்போ சுக்கிரன் புதன் இருக்கும்போது அதீதமான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் லக்னாவது ஏழில் இருக்கும்பொழுது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலுக்காக, வேலைக்காக, எங்களுக்காக ஒரு தூரமாக செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதே போல் மனைவி பேரில் சொத்து பத்து வாங்குறது, மனைவி பேரில் ஒரு பத்திர பதிவு, மனைவி பேரில் வண்டி வாகனம் சேர்க்க, எல்லாமே மனைவி பேரில் வாங்குறதுக்கு இந்த மாதம் அதிகமாக வழக்க அதீதமான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பாக வந்து தொழில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக பார்ட்னராக வரக்கூடிய அமைப்பு பெண்கள் சார்ந்த விஷயத்தில் அதிகம் ஒன்றுங்க. அதே போல் தொழிலுக்கு உங்கள் பெண்கள் மூலமாக அதீதமான உதவிகள் கிடைக்கும். ஏன் நான் பெண்ணை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கார். அப்போ கண்டிப்பாக ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானம். அப்போ மனைவி மூலமாக தான் உங்களுக்கு யோகமாக அமைப்பாக இந்த மாதம் இருக்க போகுது. எது செஞ்சாலும் மனைவி பேரில் செய்யுங்க. என்ன விஷயமா இருந்தாலும் மனைவி பேரில், மனைவி உறவுக்காரவங்க, மனைவி மூலமாக உங்களுக்கு அந்த ஆதாயம் பெற்றுத்தரும். எந்த ஒரு செயலையும் மனையை முன்னிறுத்தினீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கலாம். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சனி ஆட்சி பெறுகிறார். ஆறில் செவ்வாய் ராகு இருக்காங்க. அதே போல் எட்டில் பார்த்தீங்கன்னா குரு சூரியன் இருக்காங்க. சரிங்களா? ஒரு ராசிக்கு பன்னெண்டில் கேது இருக்கார். அப்போ கண்டிப்பாக ஐந்தில் சனி இருக்கும் பொழுது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதங்கள், பூர்வீகத்துக்கே போக முடியல, பிரச்சனையாக இருக்குது, பூர்வீகத்தில் இடம் இருக்குது, சொத்து பத்து இருக்குது, அங்காமங்காளி சடையில் கொடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதுவும் ஆறில் ஆறு ராகு செவ்வாய் இருக்காங்க. அப்போ எதிரி வெல்லக்கூடிய தன்மை, சரிங்களா? எதிரி வெல்லக்கூடிய தன்மையை இந்த மாதம் பெற்றுத்தரும். ராகு செவ்வாய் இருந்தால் என்ன, எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய தன்மையை பெற்றுத்தரும். அதே போல் இடம் சார்ந்த பிரச்சனை, பிறர்களை முன்பின் தெரியாம மூலம் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க, தேவையில்லாத கேட்டு கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடியவங்க, அதிலிருந்து விடுபடுகிற காலமாக இந்த காலங்கள் அமைய போது. கடன் அடையக்கூடிய காலம், முக்கியமாக கடன் அடையக்கூடிய, ஏன்னா ஏழில் சுக்கிரன் இருக்கும்போது கண்டிப்பாக வரவு அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பெரும் பணத்தை சொந்தக்காரர். அப்போ சுக்கிரன் வந்து டபுள் டபுளாக, அதாவது வருமானம் டபுள் ஆகும். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ பத்து ரூபா இருக்குன்னா உங்களுக்கு இன்கிரிமெண்ட் மூலமாக இருபது ரூபா கிடைக்கக்கூடியது. அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தருங்க. அது எட்டில் குரு சூரியன் இருக்கார், எட்டில் குரு இருக்கார். அவர் கண்டிப்பாக த்ரீ அஷ்டம் த்ரீ லாபம் உண்டு. ஏன்னா வருமானம் வந்து மறைமுக வருமானம், ரெண்டு தொழில் பார்க்குற மாதிரி வரும். சரிங்களா? ரெட்டை ரெண்டு தொழில் பார்க்குற மாதிரி வரும் மறைமுக வருமானம். அது நிறைய பேர் வந்து ரெண்டு தொழில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மறைமுக வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதே போல் நினைத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும். பொருளாதாரம் நல்லா உயர்வாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். திருமணம் தடை தாமதங்கள் நீங்கி திருமணம் நடைபெறும். மறுமணம் சார்ந்த விஷயம் அதிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறில் செவ்வாய் ராகு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயம் அதிகம் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்தில் நினைத்த காரியங்கள் செய்யலாங்க. ஏன்னா எல்லா பாவத்துக்கும் வெற்றி பாவம் ஏழாம் பாகம். அப்போ ஏழில் இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க, எல்லாமே ஜெயமாக போகுது. எந்த விஷயமும் நீங்கள் வந்து நீங்கள் துணிவாக செய்யலாம். உங்கள் எல்லாத்தையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் எதிர்பார்த்த தனவரவு, எதிர்பார்க்காத ஒரு பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு இப்போ இருக்குங்க. அதே அதே போல் கடன் அடைத்து நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது. ஏ நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த விஷயம், ரொம்ப நாளாக நினச்சிருந்த விஷயம் நடைபெ இந்த மாதம் நடக்குங்க. ஏன்னா வைகாசி மாத கிரகங்களே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா ராசிநாதனே என்ன என்ன பண்ணுறார், அதனால் ஆறு புது பொலிவுன்னு இருக்கிறார். ஏன்னா சுக்கிரன் இன்னும் சுபகிரகங்கள். அப்போ கண்டிப்பாக வருமானம், அதாவது வாயை வைத்து பிழைக்கக்கூடியவங்க, கமிஷன் தொழில் பார்க்கக்கூடியவங்க, சரிங்களா, மண்டி வச்சுருக்கவங்க, அதே போல் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் அருமையான காலங்க. அதே போல் ட்ராவல் ஏஜென்சி நடத்தக்கூடியவங்களுக்கும் அருமையான காலம். இந்த மாதம் சுபமான மா மாதமாக அமையும். அதே போல் தொடர்ச்சியாக நிறையா துளராசி அன்பர்கள் ஜாதகத்தை அனுப்பி எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. கொடுத்துட்டு அனைத்து துளராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு கொடுங்க. அதே போல் உங்கள் தசாபுத்தியும் பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசாபுத்திங்கிறது நல்ல நேரம். அப்போது தசா நடத்தக்கூடிய கிரகம் என்ன, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் என்ன, அந்த கிரகம் ஏற்றாறு போல் நீங்கள் வந்து உங்கள் பாதையை கொண்டு போனீங்கன்னா அருமையான எல்லாத்துலேயும் வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் துளராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய மாதமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொருட்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. சரிங்களா? நகைகள் வாங்கக்கூடிய சேர்க்கை கண்டிப்பாக உண்டுங்க. நிறைய பேர் வந்து சாமி நகை வாங்க முடியல, எனக்கு அடவு இருக்குது, அப்போ அடவை மீடு மீட்கக்கூடிய காலமாக இருக்கும். சரியா? இதுதான் ஆபரண சேர்க்கைன்னா ஏதோ வகையில் ஒரு ஆபரண சேர்க்கை. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மாதத்தை பயன்படுத்தியங்க. வாழ்க்கையில் அனைத்து வளமும் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.